என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ஐயோ மேம், நான் என் மனசுல பட்டதை தான் சொன்னேன். மனசுல பட்டா மனசுலயே வச்சுக்கோங்க. உங்களால மனசுக்குள்ளே எதையுமே வச்சுக்க முடியாதா? இப்படிதான் கத்துவீங்களா? அட்லீஸ்ட் அவர் இந்த ஆபீஸோட எம்டி கூட நீங்க மதிக்க மாட்டீங்களா அவங்கள? மேம், நான் இப்ப கூட அவர் மேல மரியாதை வச்சிருக்கேன்னா. ஆஹா, நல்லா பாத்துக்கோங்க மரியாதைய.
டேய் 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 சும்மா இருடா,
நீ முதல்ல வாயை மூடு. இப்ப நீங்க எதுக்கு மேம் இந்த மேரேஜுக்கு சம்மதிச்சீங்க? எல்லாம் என் மேல உள்ள கோவத்துல தானே? ஹலோ சுபின், உங்க மேல எனக்கு எந்த ஒரு கோவமே இல்ல. இல்லையே, நான் அன்னைக்கு பேசினதுக்கு அப்புறத்துல இருந்து தானே நீங்க இதெல்லாம் முடிவு பண்ணீங்க. மேம், வளர்ந்த மாடு மாதிரி இருக்கான். அவெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா செட் ஆகவே மாட்டான். உங்களுக்கு அவர் எவ்வளவோ பெட்டர். இப்ப இவ்ளோ இங்க நடந்துச்சு, அவர் ஏதாவது ஒரு வார்த்தை பேசினாரா? அதான் மேம் சொல்றேன், இங்க இவ்ளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அவரை வச்சுதான் அந்த பிரச்சனை நடக்குது. அதுக்கே அவர் எதுவுமே பேச மாட்டாரு. ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அவர் வாயே திறக்க மாட்டாரு. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். இப்ப எதுக்கு நீங்க எம்டி கிட்ட இப்படி பேசுனீங்க? நான் சொல்லி எம்டியை பத்தி உங்களுக்கு தெரியணும்ன்றது அவசியம் இல்ல. அவர் யார் மேலயாவது கோவப்பட்டா வேலையை விட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் கூட யோசிக்க மாட்டாரு, புரியுதா? மேம், அதுதான் நானும் சொல்றேன். அவர் வேலையை விட்டு தூக்குனா கூட எனக்கு கவலை இல்ல. ஆனா என் மனசுல பட்டதை நான் சொன்னேன். அதை தான் நான் ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியா? சரி, அவரே கூடிய சீக்கிரம் மேரேஜ் உங்களை ஃபிக்ஸ் பண்ணிடுவாரு. கண்டிப்பா வந்துருங்க, சரியா? டேய், என்னடா இவங்க சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டாங்க.
நிறுத்துடா. உனக்கு என்னடா வேணும்? வாயை மூடிட்டு சும்மா இருடானா எம்டிட்ட அப்படி பேசி தொலைச்ச, இப்ப இந்த மேம்டையும் இப்படி பேசி தொலைச்சிருக்க. என்னதான் உனக்கு இப்ப பிரச்சனை?
என்னடா நீ இப்படி பேசுற? இத்தனை வருஷம் அவங்களோட ஒர்க் பண்ணிருக்கோமேன்ற ஒரு அக்கறையில தானே நான் சொன்னேன்.
அதான் உன் அக்கறை தூக்கி போட்டு போறாங்கல்ல, நீ எதுக்கு அப்ப பேசிக்கிட்டே இருக்க? அவங்களுக்கே ஒரு நாள் புரியும்.
டேய், புரிஞ்சு என்னடா பிரயோஜனம்? அவங்க மேரேஜ் பண்ணிருப்பாங்கல்ல, அப்புறம் என்ன பண்ணுவாங்க அவங்க?
சரி, ஒருவேளை நம்ம நினைக்கிறத தப்பா கூட இருக்கலாம்ல, அவர் நல்லபடியா கூட பார்த்துருக்கலாம்ல.
டேய், இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா,
விட்றா, விடு, போய் ஒர்க்க பாரு போ.
அப்பாடா இந்த ட்ரெஸ் போடணும்னா கொஞ்சம் நிம்மதியாவே இருக்கு.
என்ன பூமாரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்ட? பாட்டி தூங்க போயிட்டாங்களா?
ஆமா சஞ்சய், பாட்டி தூங்க போயிட்டாங்கடா.
சரி சரி சரி, இன்னும் 4 நாள் தான் இருக்கு, என்ன பண்ண போற?
தெரியலடா, நீ ஏதாவது யோசிச்சியா?
அப்படிதான் என்கிட்ட கேளு, நான் என்ன யோசிக்கிறது? நேத்து நீ அழுதே ஓட்டிட்டனால.
என்னடா பண்றது, இப்ப கூட நினைச்சா எனக்கு அழுகதான் வருது.
சரி, அப்போ உன்னோட மாமா கிட்ட நம்ம எல்லாத்தையும் சொல்லிடுவோமா?
வேண்டாம் வேண்டாம், போற போக்குல சொல்லுவோம், என்ன செய்யறாங்கன்னு பாப்போம். ஐயோ, அம்மா கால் பண்றாங்களே.
அத்தையா? சரி சரி, அட்டன் பண்ணி பேசு.
சரி சரி, அமைதியா இரு. ஹலோ, சொல்லுங்கம்மா. பூமாரி, என்னம்மா பண்ற? தூங்க போறேம்மா. அம்மா ஏதோ டிஸ்டர்ப் பண்ணிட்டேனாடா? இல்ல இல்லம்மா, சொல்லுங்க.
சரி, போயிட்டு என்ன ஒரு ஃபோன் கூட பண்ணல? ஸ்வேதாக்கும் ஃபோன் பண்ணலையா? அம்மா, சுபி கால் பண்ணா சொன்னேனே, அவன் சொல்லிருப்பான்னு நினைச்சேனே. சுபிட்ட சொன்னியா? அவன் எதுவுமே சொல்லலையே. அவன் என்ன வந்தானா வரலையா அண்ணா வீட்டுக்கு? கார் சவுண்ட் கேக்குது, வரான் தான் நினைக்கிறேன். டேய், பூமாரி உன்கிட்ட ரீச் ஆயிட்டேன்னு சொன்னாளா? ஆ, சொன்னாலே. எங்க கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டியா? சாரிம்மா.
டேய், என்னாச்சு உனக்கு?
ஒண்ணும் இல்லையப்பா. அவன் அப்படிதாங்க, நாலஞ்சு நாளாவே சுபி சுபியாவே இல்ல, இப்படிதான் எதையோ இழந்த மாதிரியே சுத்திட்டு இருக்கான்.
என்னாச்சுடா?
ஒன்றும் இல்லப்பா, சும்மா ஒர்க் ப்ரெஷர். ஏண்டா, இத்தனை வருஷமா உனக்கு ஒர்க் ப்ரெஷர் வரவே இல்லையா? இத்தனை வருஷமா உனக்கு ஒர்க் ப்ரெஷர் இருந்துச்சு தானே? ஆனா வீட்ல அதெல்லாம் காமிச்சிக்கவே மாட்டல்ல, நீ பாட்டுக்கு ஜாலியா தானே இருப்ப. இப்போ என்னாச்சு?
என்னாச்சு?
அம்மா, அவன்கிட்ட போனை கொடுங்க. இந்த கொடுக்குறேன். இந்தாடா, பூமாரி வந்துட்டு பேசுமா. டயர்டா இருக்குமா, நான் அப்புறமா அவள்கிட்ட பேசிக்கிறேன். என் ஃபோன்ல இருந்தா ஃபோன் போடுறேன்னு சொல்லிடுங்க. டேய் டேய், என்னங்க பண்றது இவனை, இப்படியே இருக்கான்.
சரி சரி, நீ அவனை விடு, ஃபோனில் பூமாரிட்ட பேசு.
ஹலோ அம்மா, என்னாச்சு? அவன் அப்புறமா அவன் ஃபோன்ல இருந்து உனக்கு ஃபோன் போட்டு பேசுறானாண்டி. சுபிக்கு என்னமாச்சு? தெரியலடி, அவன் நாலஞ்சு நாளாவே அப்படிதான் சுத்துறான். சரிம்மா, நீங்க வைங்க, நான் சுபிட்ட பேசிக்கிறேன்.
என்னாச்சு பூமாரி?
சுபி கொஞ்ச நாளாவே ஒரு மாதிரி சுத்துறானா.
ஒரு மாதிரினா?
அதான் ஒரு மாதிரி சேடா, யார்கிட்டயுமே எதுவுமே பேசாம அப்படி.
ஓ.
யாருடா?
ஹரிஷ் தான் கால் பண்றான்.
சரி, நீ போய் பேசு, நான் சுபிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ம், ஓகே.